வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. ஆசிரியர்களுடைய போராட்டம் நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஜாக்டோ ஜியோ ஸோ இது உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து ஜனவரியில் இல்லை டிசம்பர் இறுதிக்குள்ளார, இந்த டிசம்பர் 28, 29, 30 தேதிகளில் மாபெரும் நாடு தழுவிய போராட்டங்களை நடத்த இருக்கிறதா தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட போராட்டங்களை நடத்த இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ பட்டதாரி ஆசிரியருக்கான அந்த போட்டித் தேர்வையும் தள்ளி வச்சுருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெளியான முக்கிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த பட்டதாரி தேர்வில் அதிக நாட்களை கொடுக்கலாம், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு அதிகமான வாய்ப்பை கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் வந்து தற்சமயம் அனைத்து அரசு ஊழியர்கள் சங்கத்திலுமே சேர்ந்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட போகிறதா நமக்கு தகவல்கள் வந்திருக்குங்க. தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட்டதாரி ஆசிரியருக்கான போட்டித் தேர்வு குறித்த ஒரு முக்கிய தகவல். ஸோ 2600 பட்டதாரி ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு என்ன சார் அப்படி ஒரு 2600 பட்டதாரி ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா அந்த BRTE மற்றும் பிடி அசிஸ்டன்ட் வந்து பிப்ரவரி மாதத்தில் நடத்த போகிறதா திட்டங்கள் வச்சுருக்காங்க. ஸோ TRBயில் இந்த தகவல்கள் வந்து மக்கள் மத்தியில் பல்வேறு குழப்பத்தை ஏற்படுத்திகிட்டே வருதுங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாமே ஒரு போராட்டத்தை துவங்கியிருக்காங்க. இந்த போராட்டத்துடைய மிகப்பெரிய எதிரொலி அடுத்த கட்ட சந்திப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப 149 இந்த 149 GO வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி நீக்கம், அதிக விரைவில் நீக்கம் செய்வதற்கான ஒரு முக்கியமான அரசாணை விரைவில் வெளியிட போகிறாங்க. தேர்தல் வாக்குறுதிகளில் என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அதை வலியுறுத்தி வெளியிட போகிறதா தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான செய்திகள் அனைத்துமே நமக்கு வந்த வண்ணம் இருக்குங்க. TET, PGTRB, UGTRB சொந்தமான அனைத்து வகையான மெட்டீரியலுமே நீங்கள் இலவசமாக பெறணும்னா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.